இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக இணைந்திருக்கின்றோம். இன்றும் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளியாகிருக்கிற பத்திரிகைகளுடைய செய்திகளைத்தான் பார்க்க போகிறோம். அந்த வகையிலே முதலிலே வந்து ஈழநாடு பத்திரிகை என்ன செய்திகளை தாங்கி வந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம் இல்லையா?
இன்று ஈழநாடு பத்திரிகையின் பிரதான செய்தியாக பொது தேர்தலில் பங்கேற்பதில்லை தமிழ் பொதுச்சபை கூடி தீர்மானம், சங்க சின்னத்தையும் தவிர்க்க கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தல் என்னும் அடிப்படையில் தோற்றம் பெற்ற தமிழ் மக்கள் பொதுச்சபை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் பங்கு கொள்ளவில்லை என்று முடிவெடுத்துள்ளதுடன் பொது வேட்பாளருக்காக பயன்படுத்தப்பட்ட சங்கு சின்னத்தையும் பயன்படுத்துவதை அரசியல் கட்சிகள் தவிர்க்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக திடீரென மாறிய முடிவு. கடந்த 26ஆம் தேதி நடைபெற்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் கூட்டத்தின் எடுக்கப்பட்ட முடிவு திடீரென மாற்றப்பட்டுள்ளது. தமிழ் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கட்டமைப்பு எதிர்வரும் பொது தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதென கடந்த 26ஆம் தேதி நடந்த கூட்டத்தின் பொது கட்டமைப்பு தீர்மானித்தது. எனினும் தேர்தல் நடவடிக்கைகளில் பங்கேற்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்க தமக்கு 2 நாள் அவகாசம் வழங்குமாறு கூறப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக கூட்டமைப்புடன் இணைவது பற்றி பொது கட்டமைப்புடன் பேசி முடிவு, விக்னேஸ்வரன் தெரிவிப்பு. தமிழ் கட்சிகள் இன்று சந்திக்கும் இந்திய தூதுவர். நாமலே பிரதம வேட்பாளர் எவருடனும் கூட்டணி இல்லை. சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டம் மீளாய்வு. யாழ் இந்து கல்லூரியில் 52 மாணவர்களுக்கு நைனி. அரசமைப்பு பேரவைக்கு விஜித ஹேரத் நியமனம். ஜனாதிபதி அனுரவுடன் பேச்சுக்கு இலங்கை வருகிறார் ஜெய்சங்கர். கடந்த தேர்தலில் தோல்வியுற்றோருக்கு தமிழ் அரசின் வேட்பு மனுவில் இடமில்லை. இனி உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது, எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ரணில் தயார், வஜிர பகிரங்க அறிவிப்பு. இலங்கையில் கடந்த 8 வருடங்களில் 43 லட்சம் கடவுச்சீட்டுகள் விநியோகம். பசுமாடு வெட்டியவர்கள் மறியலில். பேக்கரி உற்பத்திகளின் விலையில் மாற்றமில்லை. முட்டையின் விலை குறைக்கப்பட்டாலும் முட்டை தொடர்பான பேக்கரி உற்பத்திகளின் விலையை குறைக்க முடியாது என அகில இலங்கை பேக்கரி சங்கம் தெரிவித்துள்ளது. உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் உள்ள 2000 பேர் சாதாரண போலீஸ் சேவைக்கு. தற்போது உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் 2000 அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில் இணைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. அனுரவுக்கு ரணில் அனுப்பிய கடிதம். 2 ஆண்டுகளில் பல்கலைக்கழக அனுமதி இழந்த 2941 மாணவர்கள். சந்தையில் தற்போது நாட்டு அரிசி பற்றாக்குறை, பெரும் அரிசி ஆலை உரிமையாளர்களே காரணம்.
துணை முதல்வரானார் உதயநிதி, தமிழக அமைச்சரவையில் மாற்றம். திமுக கூட்டணிக்கு பகையை வளர்க்கும் முயற்சிகள் பலிக்காது, பவளவிழாவில் ஸ்டாலின் உறுதி. இந்தியாவில் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா கிராமமாக கீழடி தெரிவு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. நாட்டின் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா கிராமமாக கீழடி மத்திய சுற்றுலாத்துறை தெரிவு செய்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள கீழடியில் 10ஆம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் பெற்று வருகின்றன. அங்கு தமிழர்களின் 2600 ஆண்டுகள் பழமையான நகர நாகரிகம் இருந்தது என்பது கண்டறியப்பட்டது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதற்கு ஆதரவு, பொதுஜன பெரமுன அறிவிப்பு. இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்தால் அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்று பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் CB Ratnayake தெரிவித்துள்ளார். தன்னை பற்றி மாத்திரமே சிந்திப்பவராக உள்ளார் சஜித், மனுஷ நாயக்கார சாடல். வெள்ளைச்சீனி இறக்குமதியை உடனடியாக மட்டுப்படுத்துக, ஜனாதிபதியிடம் சீனி உற்பத்தி தொழிற்சாலை நிர்வாகம் கோரிக்கை. வங்கி ஆண்டு நிறைவுக்கு பரிசு தருவதாக கூறி பணம் மோசடி, உக்ரைன் பிரஜைகள் இருவர் கைது. ரணில் சஜித் கூட்டணி சின்னத்தால் இழுபறி என்ற செய்திகளை தாங்கி நிற்கின்றது இன்றைய ஈழநாடு பத்திரிகை. நாட்டு மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்களை நிறுத்தக்கூடாது, தேர்தல் ஆணைக்குழுவிடம் காஞ்சன கோரிக்கை. பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்களை நிறுத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என முன்னாள் வளச்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாணய நிதியத்தின் ஆதரவுடன் திட்டங்கள் பாதிப்பின்றி நடக்கும் தேசிய மக்கள் சக்தி கருத்து. ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது தேசியவாத கொள்கைகளுக்கு இணங்கக்கூடியோருடன் கூட்டு சாகர காரியவசம் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இதுவரை 39,137 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளார்கள். இந்த வருடத்தில் இதுவரை 39,137 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. தமிழர் தரப்பில் செயல்பட்டு வரும் கட்சிகள் ஓரணியின் தேர்தலில் களமிறங்க வேண்டும் என்றும் உண்மை மற்றும் நல்லிணக்கம் மன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் 27 பேர் 9 பாடங்களில் விசேட சித்தி அடைந்துள்ளார். இறுதிப்பக்க ஈழநாட்டு பத்திரிகை தாங்கியிருக்கின்ற செய்திகளாக பாராளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னம் வேண்டும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கடிதம். மைத்திரி வெளியிடும் அதிரடியான அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசியல் அதிர்வலைகள் ஏற்படுத்தும் அறிவிப்பொன்றை விடுக்க தயாராகி வருவதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தனது நல்லாட்சி காலப்பகுதியில் இடம்பெற்ற உண்மை சம்பவங்கள் தொடர்பில் அவர் தெரிவிக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். 13,306 மாணவர்களுக்கு 9 பாடங்களிலும் 9A என்ற செய்திகளை இன்றைய ஈழநாட்டு பத்திரிகை தாங்கியிருக்கின்றது.
அடுத்து நாங்கள் பார்க்கலாம் வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தி. ஒற்றுமைப்பட முடியாமல் அல்லாடுகிறது தமிழ் அரசியல், புது புது அணிகள் களமிறங்கும் வாய்ப்பு என்கிறவாறு இன்றைய செய்தி காணப்படுகிறது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் அரசியல் கட்சிகள் ஓரணியில் களம் இறங்க முடியாமல் அல்லாடுவதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து வெளியிட்டிருப்பதாக இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக பாராளுமன்ற தேர்தலில் பங்கு கொள்வது இல்லை தமிழ் மக்கள் பொதுச்சபை என்கிற செய்தி, முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து இன்று தீர்மானம், தமிழ் கட்சிகளை இன்று சந்திக்கின்றார் சந்தோஷ் ஜா என்கிற செய்தி, யாழ் சிறைச்சாலை கைதியொருவர் மரணம், யாழ்ப்பாணம் சிறைச்சாலையின் கைதியொருவர் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிர் இழந்திருக்கிறார். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை திறந்த முழு மதிப்பெண் வழங்குவதென முடிவு. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை வினாக்கள் வெளியாகியமை தொடர்பில் மீள் பரீட்சை நடாத்துவதில்லை எனவும் குறித்த பகுதி 1 வினாத்தாளில் வெளியாகிய 3 வினாக்களுக்கும் திறந்த முழு மதிப்பெண்களை வழங்குவது எனவும் கல்வி அமைச்சு அறிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. தமிழரசுக் கட்சியின் அழைப்பை ஏற்க முடியாது, விரும்பினால் தமிழரசுக் கட்சி எமது கூட்டமைப்பில் இணையலாம், சித்தார்த்தன் எம்பி பகீர் என்கிறவாறு ஒரு செய்தி. சுமந்திரன் தலைமையில் ஒற்றுமைப்பட முடியாது, சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா. வெதுப்ப உற்பத்திகளின் விலை மாறாது என்கிற செய்தி. தேர்தலுக்கான நிதியை விடுவித்தார் ஜனாதிபதி. கூட்டமைப்புடன் இணைவு, பொது கட்டமைப்புடன் பேசிய முடிவு, விக்னேஸ்வரன் போன்ற செய்திகள் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் பலாலியில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. இலங்கை வரவுள்ள இந்திய வெளிவார அமைச்சர் ஜனாதிபதியுடன் முக்கிய சந்திப்பு என்கிற செய்தி. நாட்டில் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றுள்ள நிலையில் இந்திய வெளிவார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஒருநாள் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவார அமைச்சர் தெரிவித்திருக்கிறது. 244,228 மாணவர்கள் உயர்தரத்தில் கல்வி கற்க தகுதி. அதாவது 2023 காப்பது சாதன பரீட்சை முடிவுகள் நேற்று முன்தினம் இரவு வெளியாகிய நிலையில் 2,44,228 மாணவர்கள், இது 75.72% காப்பது உயர்தரத்துக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 13,309 மாணவர்கள் சாதன பரீட்சையில் 9 சித்தி பெற்றுள்ளதுடன் இது 4.13 வீதமாகவும் அமைந்திருக்கிறது. 2.12% மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் தோல்வி அடைந்திருப்பதாகவும் காணப்படுகிறது. இந்த பரீட்சை முடிவுகளின்படி காலி சங்கமித்த மகளிர் பாடசாலை மாணவியொருவர் நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தை கொழும்பு மியூசியஸ் கல்லூரியும் பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். பொதுத்தகவல் பரீட்சை ஒத்திவைப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. காப்பது சாதனை பரீட்சை மீளாய்வு விண்ணப்பம் கோரல், கொத்து ஃப்ரைட் ரைஸ் 40 ரூபாயினால் குறைப்பு, உணவக சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கம் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது.
தேசிய மட்ட பளுதூக்கல் வட இந்து மகளிர் வெண்கலம் என்கின்ற ஒரு விளையாட்டு செய்தியும் காணப்படுகிறது. அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டியில் வட இந்து மகளிர் கல்லூரியை பிரதிநிதித்துவம் செய்த எஸ் டினா வெண்கல பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார் என்கிற செய்தி. ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டால் கடுமையான நடவடிக்கை பிரதமர் ஹரணி என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உள்ளூர் செய்திகளில் ஏனைய செய்திகளை பார்த்தால், லொரி கார் விபத்து 4 காயம். வெளிமடை ஹம்பஹஸ்தோவா பிரதான வீதியில் மஹந்தி பகுதியில் பயணித்த கார் ஒன்று எதிரே வந்த லொரி ஒன்றுடன் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 4 காயமடைந்து வெளிமடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. இரு விரிவுரையாளர்கள் பேராசிரியர்களாக பதவி உயர்வு. சிறுவர் முதியோர் தின நிகழ்வுகள் தேசிய வாசிப்பு மாதத்தினை முன்னிட்டு அக்டோபர் 2024 உலகை வென்றவர்கள் வாசித்த மக்களை என்னும் துணைப்பொருளில் யாழ் மாநகர சபையின் பொது நூலகத்தினால் நடத்தப்படும் சிறுவர் முதியோர் தின நிகழ்வுகள் நாளை காலை 9:30 மணி வரை பொதுசன நூலக கற்ப கூடத்தில் யாழ் மாநகர சபை ஆணையாளர் சனா கிருஷ்ணேந்திரன் தலைமையில் நடைபெற இருப்பதாக அந்த செய்தி. கழிவுப்பொதி வீச்சு பயணிகள் அசௌரியம். கொழும்பு கோட்டையிலிருந்து மதுரை நோக்கி பயணித்த உடரட்ட மெனிக்கே தொடருந்தில் பயணித்த வெளிநாட்டு பயணிகள் மீது கழிவுகளால் தாக்குதல் நடாத்தப்பட்டமை தொடர்பில் திம்புலபத்தனை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றனர். ஹொட்டகலை மற்றும் தலவாக்கலை ஆகிய தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் வைத்து வீதியில் சென்ற சிலரால் தொடர்ந்துக்குள் கழிவுகள் அடங்கிய பொதியொன்று வீசப்பட்டுள்ளது. அந்த தொடருந்து பெட்டியில் பயணித்த பயணியொருவர் நானுஓயா தொடருந்து நிலையத்துக்கு வழங்கிய தகவலை அடுத்து தொடர்பில் திம்புலப்பத்தனை போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. 2000 அதிகாரிகளை சாதன சேவையில் இணைக்க அரசாங்கம் உத்தேசிப்பு. ஆசிய கலாசாலையில் கலாசாலை தினம் நாளை என்கிற ஒரு செய்தி. நெடுந்தீவு கடற்பரப்பில் 17 இந்திய மீனவர்கள் கைது. கிரிகத்கொட பகுதியில் போலி ஆவணங்களை தயாரித்து மகிழுந்து ஒன்றை விற்பனை செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. வெளிநாடு செய்திகள் மற்றும் இந்திய செய்திகளை பார்த்தால், காஷ்மீரை மீட்பதே இலக்கு, ஐநா சபையில் இந்திய வெளியுறவு அமைச்சர் என்கிற செய்தி. பெருக்கெடுத்த வெள்ளம் தத்தளிக்கும் நேபாளம், 112 பேர் உயிரிழப்பு, மூடப்பட்ட 44 நெடுஞ்சாலைகள், 3000 பேர் மீட்பு. கூகுளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், தான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் கூகுளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, லெபனானில் தொடரும் வான்வழி தாக்குதல், 33 பேர் பலி, 195 பேர் காயம். ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரை கொல்ல உத்தரவு கொடுத்தேன், பகிரங்கப்படுத்திய இஸ்ரேல் பிரதமர். சுனிதா வில்மோரை மீட்க விண்வெளிக்கு பறந்த டிராகன் என்கிற செய்திகளும் காணப்படுகின்றன.
சாரதியின் சாதுரியம் தவிர்க்கப்பட்ட விபத்து என்கிற ஒரு செய்தி. கட்டாக்காலி மாடுகளால் பயிற்சிகள் பாதிப்பு. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் 6 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கையிருப்பில் மத்திய வங்கி அறிக்கை. அரச வாகனங்களுக்கு அமுலாக்கப்பட உள்ள திட்டம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கல்வி பணியே கடவுள் பணி என வாழ்ந்த மங்கையர் திலகம் என்கிற ஒரு ஆக்கம் காணப்படுகிறது. மக்கள் சக்தியுடன் இணைவதாயின் ரணிலை பதவி விலக்க வேண்டும், சம்பிக்க ரணவக்க நிபந்தனை. தற்கொலைக்கு முயன்ற யுவதியை காப்பாற்றிய போலீஸ் சார்ஜன் மன்னாரில் சம்பவம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. காப்பது சாதாரண பரீட்சை பெறுவர் காலி மாணவி முதலிடம். அரசியலமைப்பு சபையில் மாற்றம், ஸ்ரீபால டி சில்வா வெளியே, விஜித ஹேரத் உள்ளே. மகளுக்கு சூடு வைத்த தாயொருவர் கைது. முன்பள்ளிக்கு செல்ல மறுத்த தனது மகளை தீக்காயங்களுக்கு உள்ளாக்கிய தாயொருவரை கண்டி போலீசார் கைது செய்திருப்பதாகவும் அந்த செய்தி. இவை இன்றைய நாளிலே வெளியாகிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. அதேபோன்று நடமாடும் சேவை சிறுவர் தினத்தையொட்டி இதுவரை பிறப்பு சான்றிதழை பதிவு செய்யாத சிறுவர்களுக்காக நடமாடும் சேவையானது நாளை செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை மாவட்ட செயலகத்தின் மாநாட்டு மண்டபத்தில் யாழ் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நடைபெற இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் இன்றைய நாளிலே வெளியாக இருக்கக்கூடிய உதயன் பத்திரிகை எவ்வாறான செய்திகளை தாங்கி வந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம் இல்லையா கார்த்தியாயினி?
நிச்சயமாக இன்று உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக பொது சின்னத்தில் களமிறங்க தயார், இந்திய தூதுவருக்கும் தமிழரசு கட்சிக்கும் கூட்டணியினர் இன்று எடுத்துரைப்பார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட வருமாறு விடுத்த அழைப்பு தொடர்பில் பரிசீலிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் பொது சின்னத்தில் ஒன்றிணைந்து போட்டியிடவே தயார் என்று பதிலளிக்க உள்ளதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பில் இன்றைய தினம் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் அவர்கள் எடுத்துரைப்பார் என அறிய முடிகின்றது. 13,309 மாணவர்கள் 9A என்று நாங்கள் ஏலவே பார்த்த செய்தியும், வடக்கில் வேம்படி முன்னிலை 110 மாணவிகளுக்கு 9A, Tamilarasu கட்சியினர் மனோபாவம் மாறவில்லை சித்தார்த்தன் தெரிவிப்பு, சங்கு சின்னம் கூட்டணி வசம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தை தமக்கு ஒதுக்குமாறு விடுத்த கோரிக்கையை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சங்கு சின்னத்தை பயன்படுத்தாதீர்கள் தமிழ் மக்கள் பொதுச்சபை கோரிக்கை. கட்டமிடப்பட்ட செய்தியாக ஆடுகளும் குட்டியும் விஷம் வைத்து கொலை, பூநகரியில் கொடூரம். தேர்தல் காலங்களில் மட்டும் 300 பார் லைசன்ஸ் விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதி கட்டளை. மஹிந்தவின் பாதுகாப்பு நீக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கியிருந்த சிறப்பு அதிரடிப்படையினரின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. மாணவனை தாக்கிய ஆசிரியர் கைது. இருபாலையில் உள்ள தனியார் கல்வி நிலையத்தில் கற்பிக்கும் ஆசிரியர் அங்கு பயிலும் 14 வயது மாணவனை தாக்கிய சம்பவம் தொடர்பாக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குத்துவிளக்கு கூட்டணியினர் அர்ப்பணிப்புடன் செயற்படவில்லை குற்றம் சாட்டுகிறார் விக்னேஸ்வரன். வீட்டை ஒற்றுமைப்படுத்திவிட்டு கூட்டுக்கு அழைப்பு விடுங்கள் சுமந்திரனுக்கு ஸ்ரீகாந்தா பதிலடி. இனி உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது மாற்றத்திற்கான இளையோரை நாட்டுக்காக தெரிவு செய்யுங்கள், கிளிநொச்சியில் கலந்துரையாடல் புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இளைஞர்களுக்கும் புதிய முகங்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் கிளிநொச்சியில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக பாதுகாப்பை உறுதி செய்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் கோரிக்கை. தனது பாதுகாப்புக்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். தவறுகள் இழைத்து தப்பியோடவில்லை ஹமால் தெரிவிப்பு, சஜித் ரணில் தனிவழிகள் என்ற செய்திகளும் தாங்கப்பட்டுள்ளது. அரச வாகன பயன்பாடு அரசாங்கம் கிடுக்குப்பிடி. அரச நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களில் அரச இலச்சினை, திணைக்களம் அல்லது நிறுவனங்களின் பெயர் ஆகியவற்றை பயன்படுத்துவது தொடர்பான சுற்றறிக்கையை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. லஞ்ச ஊழல் அதிகாரி மாட்டினார். சட்டவிரோதமாக மதுபான விற்பனைக்கு அனுமதி வழங்கியமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட மதுவரி திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல ஆயத்தமாகிய வேளையில் மாட்டிக்கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் பெற்று தனக்கு நெருக்கமானவர்களுக்கு மதுபான விற்பனைக்கான அனுமதி பத்திரங்களை குறித்த அதிகாரி வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கான கண்காணிப்பின் போதே இவர் மாட்டிக்கொண்டார் என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக பங்களாதேஷில் பௌத்தர்கள் மீது கட்டவிழ்க்கப்படும் வன்முறை, கொழும்பில் பிக்குகள் ஆர்ப்பாட்டம் என்ற செய்தியோடு ஏனைய செய்திகளாக உயரடுக்கு பாதுகாப்பு மட்டுப்படுத்தப்படுகிறது அரசு. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வருமான வரி செலுத்துதல் காலக்கெடு இன்று நிறைவு. நாட்டு மக்கள் 2023-24 மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி கொடுப்பனவுகளை செலுத்துவதற்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவு பெறுகின்றது. காலக்கெடுவுக்கு வரி செலுத்த தவறினால் அபராதம் விதிக்கப்படும் மற்றும் வட்டி வசூலிக்கப்படும் என்று உள்நாட்டு வருவாய்த்துறை எச்சரித்துள்ளது. வருமான வரி செலுத்தாதற்கு அல்லது தாமதமாக செலுத்துவதற்கு விதிக்கப்படும் அபராதம் மற்றும் வட்டி தள்ளுபடி செய்யப்படாது அல்லது குறைக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக ஜெய்சங்கர் இலங்கைக்கு ஒருநாள் பயணம். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுக்களை மேற்கொள்வதற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் எதிர்வரும் 4ஆம் தேதி இலங்கைக்கு ஒருநாள் விஜயம் மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த செய்திகள் காணப்படுகின்றன. நியாயமான நல்லிணக்கமே நிலையான மாற்றம், குரலற்றவர்களின் குரலமைப்பு தெரிவிப்பு. நாட்டை முன்னேற்றும் ஒரு கதாநாயகனாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களது பிரச்சனைகளை ஆராய்ந்து நிரந்தரமானதொரு அரசியல் தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும். நிஜ மாற்றங்களால் மாத்திரமே இலங்கையில் இன ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும். அதுவே இந்நாட்டை மதிக்கத்தக்க முன்னேற்றத்துக்கு இட்டுச் செல்லும் என்று குரலற்றவர்களின் குரலமைப்பு தெரிவித்துள்ளது.
முதியோர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள். சர்வதேச முதியோர் தினத்தை முன்னிட்டு சண்டிலிப்பாய் பிரதேச செயலகம் நடாத்திய முதியவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் என்றவாறு இன்றைய செய்திகள் காணப்படுகின்றது. பொதுத் தேர்தலில் சுயேட்சையாக வடக்கு கிழக்கில் களமிறக்கம் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகளின் கட்சி அறிவிப்பு. எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள முன்னாள் போராளிகள், சிவில் அமைப்புகள், ஆதரவாளர்கள் மற்றும் புலம்பெயர் மக்களின் ஆதரவுடன் சுயேட்சையாக போட்டியிட உள்ளதாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கே. இன்பராசா தெரிவித்துள்ளார். வீதிகளை மீறிய 12 பேர் சிக்கினார்கள். தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகளில் வீதி போக்குவரத்து போலீசாரினால் கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது மதுபோதை மற்றும் சாரதி அனுமதி பத்திரம் இன்மை போன்ற போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ் பல்கலையில் கலாச்சார திருவிழா. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா மற்றும் சர்வதேச சுற்றுலா தினம் ஆகியவற்றை முன்னிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உணவு மற்றும் கைப்பணி பொருள் சந்தை, கலாச்சார திருவிழா என்பன கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி தொடர்ந்து இரு தினங்கள் கோலாகலமாக இடம்பெற்று வருகின்றது. எங்களின் வாழ்வாதாரத்தை இராணுவம் பறிக்கின்றது. இராணுவத்தினர் குறைந்த செலவில் நடத்துகின்ற அலகங்கள் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு வடமாகாண அழக கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தினர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிறப்புச் சான்றிதழ் பதிவு செய்தோருக்கு நடமாடும் சேவை போன்ற செய்திகள் இன்று தாங்கப்பட்டிருக்கின்றது. இறுதி பக்க செய்தியை பார்க்கின்ற பொழுது பரீட்சை மீளாய்வுகள் விண்ணப்பம் கோரல். வெளியாகியுள்ள 2023ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான மீளாய்வு விண்ணப்பங்கள் எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இவ்வாறு இன்றைய உதயன் பத்திரிகை செய்திகளை பிரசுரித்துள்ளது.
தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரலுடைய செய்திகளுக்குள் செல்லலாம். பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி ரணில் சைத் இணைவு தோல்வி, தனித்தனியாகவே இருதரப்பும் தேர்தலை சந்திக்கும் நிலை, பிறந்த கூட்டணியுடன் ரணிலும் போட்டியிடுவார் என்கின்ற கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. அது பிரதான செய்தியாகவும் இன்றைய நாளிலே தினக்குரலிலே இடம் பிடித்திருக்கிறது. தமிழரசுடன் மீண்டும் இணைய முடியாது, அவர்களும் பெறலாம் சித்தார்த்தன். சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாது, சுமந்திரனுடைய மீள் அழைப்புக்கு நீதியரசர் விக்னேஸ்வரன் பதில். 4000 வாகனங்கள் குறித்து ஆராய்வு என்கிற செய்தி, உடனடியாக யுக்திய நிறுத்தம் என்கிற செய்தி, சங்கு சின்னத்தை பெறுவதற்கு முயற்சி. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு சங்கு சின்னத்தை கோரி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளதாக கட்டமைப்பின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் பொது கட்டமைப்பாக சிவில் அமைப்புகளுடன் இணைந்து அரியநேத்திரனை தமிழ் பொது வேட்பாளராக களம் இறக்கியிருந்தது என்றும், குறித்த சுயேட்சை குழுவுக்கு சங்கு சின்னமாக வழங்கப்பட்ட நிலையில் தேர்தலில் போட்டியிட்டு 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது என்றும் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. சாதனதர பரீட்சை முடிவில் 13,309 பேர் 9A சித்தி. யாழ் இந்து கல்லூரியில் 52 மாணவர்கள் 9A சித்தி.
சங்கு சின்னத்தை பயன்படுத்த வேண்டாம், பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுசபை ஈடுபடாது என்கிற செய்தி. ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைப்புக்கு தடையாகும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிபந்தனை போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. புலமைப்பரிசில் பரீட்சை சர்ச்சை, 3 கேள்விகளுக்கு மாத்திரம் அனைவருக்கும் முழு மதிப்பெண். 10 பாரிய ஊழல் மோசடி உடனடி விசாரணைக்கு ஜனாதிபதி அனுர முடிவு. IMFஇன் திட்டத்தை அரசு தடம் புரள விடாது, தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார சபையின் தலைவர். யாழ் சிறை கைதி மரணம் என்கிற செய்தி. பதவியிலிருந்து JVPயின் செயலாளர் டில்வின் விலகுகிறார். அடுத்து வெள்ளியன்று இலங்கை வருகிறார் இந்திய வெளிவார அமைச்சர் என்கிற செய்தியும் இங்கே முன்பக்கத்திலே தினக்குரல் பத்திரிகையிலே காணப்படுகின்றது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது மட்டக்களப்பு மண் மாபியாக்கள் சட்டவிரோத கனியவள அகழ்வுகள் தொடர்பில் முறையான விசாரணை வேண்டும், ஜனாதிபதியிடம் சிவில் அமைப்புகள் கோரிக்கை. தமிழரசுக் கட்சியின் அழைப்பு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முடிவு நாளை என்கிற செய்தி. IMF பிரதிநிதிகள் குழு அடுத்த வாரம் இலங்கைக்கு என்கிற ஒரு செய்தி. மீசாலை பகுதியில் விபத்து, இரு வாகனங்கள் கடும் சேதம். திருமலையில் மத சகவாழ்வு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தமிழரசுக் கட்சியின் ஒற்றுமைக்கான அழைப்பை தேசிய இளைஞர் பேரவை பரிசீலிக்கும் பொதுச் செயலாளர் சானா கீதன். தேர்தலில் இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் வாய்ப்பளிக்க கிளிநொச்சியில் கலந்துரையாடல். யாழ் இந்து மகளிர் கல்லூரி விழிப்புணர்வு நிகழ்வு முன்னெடுப்பு. ஒற்றுமையாக இணைந்து செயற்பட்டால் திருமலையில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தக்க வைக்க முடியும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாவட்ட செயலர் ஸ்ரீ பிரசாத். யாழ் இந்து மகளிர் கல்லூரி விழிப்புணர்வு நிகழ்வு முன்னெடுப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இந்தியாவிலிருந்து மீள திரும்பியோருக்கு உதவிகள் என்கிற செய்தி. பளுதூக்கல் போட்டி நாச்சிக்குடா ஆத்தாக்க பாடசாலை மாணவனுக்கு வெள்ளிப் பதக்கம் என்கிறவாறு ஒரு செய்தியும் உட்பக்கத்திலே காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் 8 கோரிக்கைகளை முன்வைத்துள்ள குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் என்கிற ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதியிடம் 8 கோரிக்கைகளை கடிதம் மூலம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் முன்வைத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவர்கள் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சங்கு சின்னம் தேவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம். உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷனில் இருவருக்கு 9 ஏ சித்தி. உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் காப்போது சாதன பரீட்சையில் இருவர் ஆங்கில மொழி மூலம் 9 ஏ சித்தி பெற்றுள்ளனர். குறித்த கல்லூரியின் மாணவர்களான டி தக்ஷயன் மற்றும் பி முகேஷ் ஆனந்த் ஆகியோர் 9 ஏ சித்தி பெற்றிருக்கின்றனர். மேலும் மாணவர்களான J Dinoshan 8A 1B, K Kabilan 7A 2B ஆங்கில மொழி, S Pavinthan 7A 2B, T Suvarnan 7A 2B, S Krishikan 7A 2B, P Priyanthan 6A 2B 1C பெற்று சித்தியடைந்திருப்பதாக அந்த செய்தி. சிறுவர் தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளை போராட்டம் என்கிற செய்தி. இலங்கை கடற்படை தொடர்பில் குற்றம் சாட்டுவதை தமிழக முதல்வர் நிறுத்த வேண்டும் என்கிற செய்தி. பளுதூக்கல் போட்டி வட இந்து மகளிர் கல்லூரி மாணவிக்கு வெண்கலம். தேசிய பளுதூக்கல் போட்டியில் மகாஜான மாணவிக்கு வெள்ளி என்கிற செய்திகளும் காணப்படுகின்றது. காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நீங்களாவது எங்களுக்கு தீர்வு தாருங்கள், ஜனாதிபதியிடம் கோரிக்கை. காணாமல் ஆக்கப்பட்டோர் பாதுகாவலர் சங்கத்தின் உப செயலாளர் தங்கவடிவேலு விஜயகுமார் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். எதிர்வரும் தேர்தலில் EPDP கொழும்பிலும் போட்டியிடும் டக்ளஸ் தேவானந்தா என்கிற செய்தி. யாழ் ஊடக அமையத்தில் அஸ்வினுக்கு நினைவஞ்சலி. பளையில் முதியோருக்கு உதவிகள் வழங்கி வைப்பு. கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது. அச்சுவேலியில் சிறுவர் முதியோர் தின நிகழ்வுகள். ஓடிக்கொண்டிருந்த பஸ்ஸின் பின்புற சக்கரங்கள் ஒரே நேரத்தில் கலன்றன, 20 பயணிகளை காப்பாற்றிய சாரதி என்கிற செய்தி. தாவடியில் டெங்கு பெருகும் இடங்களை அளிக்கும் செயற்திட்டங்கள் முன்னெடுப்பு போன்ற செய்திகள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.